ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவர் தந்தை பேர் தந்தை பேர் குமாரசாமி. இவர் தாயின் பேர் சிவகாமி அம்மா. இவர் இவரை ராசா என்று அழைக்கிறேன். இவர் பெயர் நாளடைவில் ராசா என்று அழைக்கிறேன். இவர் பெயர் நாள் நாளடைவில் காமாட்சி என்று மாறி காமராசு என்று ஆனது.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி நாலு ஆண்டு இவர் ஆண்டு இவரிடம் வாழ்க்கை வரலாற்று சித்தரிக்கும் திரைப்படம் வெளியானது. இந்திய அரச குரு என்று அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் தெனாலி. நான் ஸ்ரீசாதரா இந்து துவக்கப்பள்ளியின் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி கூற வந்துள்ளேன். காமராஜர் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவர் தந்தையின் பேர் குமாரசாமி. இவர் தாயின் பேர் சிவகாமி அம்மா. இவரை ராசா என்று அழைக்கிறேன். இவர் பெயர் நாளடைவில் காமாட்சி என்று பெயர் மாற்றி காமராசு என்று ஆனது. ரெண்டாயிரத்தி நாலு ஆண்டு இவரிடம் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் திரைப்படம் வெளியானது. இவர் இந்திய அரசியல் குரு என்று அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.